உலகம் முழுதையும் ஆறத் தழுவி அரவணைத்த செம்மொழி எமது. உலகம் முழுதையும் ஆறத் தழுவி அரவணைத்த செம்மொழி எமது. உலகத்தினர் அனைவரும் உறவினரே என்ற செந்தமிழ் அமுது. படைபல கண்டு தடைபல கடந்து கொடியதை நாட்டிய பெருமை. படைபல கண்டு தடைபல கடந்து கொடியதை நாட்டிய பெருமை. பல நூறாண்டு பார்த்த பின்பும் இனியும் தொடரும் இளமை. முதல் முதல் மனிதன் அசைத்த நாவில் இசையாய் பிறந்த மொழியடா. முதல் முதல் மனிதன் அசைத்த நாவில் இசையாய் பிறந்த மொழியடா. இது அறவியல் அறிவியல் அறிந்திட புவிக்கு இயற்கை கொடுத்த விழியடா. எத்தனை எத்தனை அற்புதம் படைத்தது எங்கள் அன்னை மொழியடா. எத்தனை எத்தனை அற்புதம் படைத்தது எங்கள் அன்னை மொழியடா. இது பிறப்பு இறப்பு இரண்டு மற்ற இறைமொழி என்று தெளியடா. இது பிறப்பு இறப்பு இரண்டும் மற்ற இறைமொழி என்று தெளியடா. விலங்கொடு விலங்காய் திரிந்தவனுக்கு உழவை கற்றுக் கொடுத்தது. விலங்கொடு விலங்காய் திரிந்தவனுக்கு உழவை கற்றுக் கொடுத்தது. ஆறாம் அறிவை மூளையில் செலுத்தி மனிதனாய் மண்ணில் படைத்தது. புதிதாய் புதிதாய் சிந்தனை தந்து அறிவியல் மண்ணில் வளர்த்தது. புதிதாய் புதிதாய் சிந்தனை தந்து அறிவியல் மண்ணில் வளர்த்தது. முதல் முதல் மண்ணில் நாகரிகம் எம் மொழிதான் சமைத்துக் கொடுத்தது. கல்லணை என்றொரு வல்லணை கட்டிய வல்லவர் பேசிய நன்மொழி இது. கடல் பல கடந்தும் கொடியினை நாட்டிய மன்னவர் பேசிய வன்மொழி. கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் எல்லாம் தமிழின மன்னர்கள். தமிழ்கடல் தொடங்கி அட்லாண்டிக் வரை எத்தனை வெற்றி சின்னங்கள். கடாரம் மண்ணும் அங்கோர் வாட்டும் தமிழன் பெருமை உரைக்கும். தமிழன் கட்டிய கிரேக்க பிரமிடை கண்டால் உடலம் சிலிர்க்கும். பொங்கிடும் கடலில் களமதை செலுத்திய முதல் மகன் தமிழன் தெரியுமா? பொங்கிடும் கடலில் களமதை செலுத்திய முதல் மகன் தமிழன் தெரியுமா? புலிக்கொடி கொண்டு பெருநிலம் ஆண்ட உன் பெருமை வையம் அறியுமா? அறம்பொருள் இன்பம் வீடு எல்லாம் இன்னோர் மொழியில் இருக்குதா? அட அகத்தையும் புறத்தையும் எம் தமிழ் போல் இன்னோர் மொழி பிரிக்குதா? பல்லாயிரம் ஆண்டு இலக்கிய வளமை எங்காவது இருக்குதா? பல்லாயிரம் ஆண்டு இலக்கிய வளமை எங்காவது இருக்குதா? அட தமிழ் போல் உலகில் ஏதாவதொரு மொழி காலம் கடந்து நடக்குதா?